விளிம்பு நிலை மனிதர்களின் துயர்களை வலிகளை தன் கண்கள் முன் காட்டியவர். பொது சமூகத்தின் பார்வைகளை அவர்பால் திருப்பியவர். இன்றைய பல திரை நடிகர்களுக்கு நம்பிக்கை உரத்தையும் விருட்சத்திற்கான வழிகளையும் உருவாக்கி தந்த திரை சிற்பி. மொத்தத்தில் பலாவும் பாலாவும் ஒன்றுதான். தமிழ் சினிமாவில் எப்போதும் கொண்டாடும் இயக்குனராக நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் பேச நாங்கள் காத்திருக்கிறோம். வாருங்கள் இயக்குனர் பாலா அவர்களே. மறக்க முடியாத படம் பசங்க, காதல் பேசிய கேடி பிள்ளா, விவசாயம் பேசிய கடைக்குட்டி சிங்கம், படத்துக்கு படம் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் வம்சம் பாண்டிராஜ் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம். குறும்படங்கள் மூலம் தன் நடிப்பால் கவனிக்க வைத்தவர். வட்டி ராஜாவாக பெரும் படத்தில் பேச வைத்தவர். முதல் படத்திலேயே தவிர்க்க முடியாத நடிகராக தனியே தெரிந்தவர். ரஜினி ரசிகராக அவ்வப்போது வந்து போகும் ஆசை முகம். தமிழ் தெலுங்கு படங்களில் ரசிகர்களில் மனம் கவர்ந்த டிஸ்கோ ராஜா, நீ எப்பவும் ராஜா நடிகர் பாபி சிம்ஹா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம். கொல்கத்தாவிலிருந்து கோடம்பாக்கத்திற்கு வந்திருக்கும் புதுமுகம் இவர். பெங்காலி, தெலுங்கு, மலையாளம் தொடர்ந்து தமிழுக்கு அறிமுகமாகும் புது நிலவு மோக்ஷா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். Please come. தூங்கா நகரத்திலிருந்து நம்மை தூங்க விடாது செய்த இவரின் உழைப்பு சினிமா ஒருதலையாக காதலிக்க தொடங்கியவரை தனது பெரும் காதலனாக ஏற்றுக்கொண்டது இந்த தமிழ் சினிமா. சாமானியனின் மொழியை சர்வசாதாரணமாக பறக்கவிட்ட இவரை விசிலை பறக்கவிட்டு மனங்களில் ஏந்தி கொண்டனர் மக்கள். வெள்ளந்தி மனமும் விடாப்பிடி உழைப்பும் விடுதலை கொடுத்த மாபெரும் வெற்றி நாயகன், தமிழ் சினிமா கொண்டாடும் கலைஞன் நடிகர் சூரி அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.